Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தவரை லைவ் ஸ்ட்ரீம் பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட PR அக்காவா இருக்கட்டும், இல்லைன்னா பொறுக்கி விஷாலா இருக்கட்டும், இவங்களோட கேம் பிளேய பார்க்கும்போது படு கேவலமா இருக்கு அப்படின்னு சொல்லி ஆகணும். அது மட்டும் இல்லைங்க, நடந்துகிட்டு இருக்கிற வீக்லி டாஸ்க்ல ஜெஃப்ரி, அன்ஷிதா, பவித்ரா இவங்களோட கேம் பிளே படு கேவலம், வேற லெவல். இதுவரையா எந்த சீசன்லயுமே இப்படி ஒஸ்டா யாருமே கேம் ஆடி இருக்க மாட்டாங்க. அந்த அளவு கேவலமா தான் இந்த கேமை இந்த டீம் விளையாண்டுட்டு இருக்காங்க. இந்த டீமை பொறுத்தளவுல இந்த டாஸ்க் எப்போ அறிவிச்சாங்களோ அப்போ இருந்தே Bigg Boss கொடுத்த எந்த ரூல்ஸையுமே மதிக்காம முழுக்க முழுக்க ரூல்ஸ் பிரேக் பண்ணி தான் விளையாண்டாங்க. அது மட்டும் இல்லாம இந்த 3 பேருக்கும் ஆதரவா இருந்தது யாரு? கேப்டனா இருக்கிற விஷாலா இருக்கட்டும், அருணா இருக்கட்டும், சௌந்தர்யாவா இருக்கட்டும், இந்த 6 பேருமே ஒன்னா சேர்ந்து தான் இந்த டாஸ்க முதல்ல இருந்தே விளையாண்டாங்க. ஆனா என்ன, இவனுங்களோட நோக்கம் ஜெயிக்கிறது இல்ல. இவனுங்களை பொறுத்தளவுல முத்துக்குமரனை அடிச்சு காலி பண்ணோம் அப்படிங்கிறதுக்காக ஒரு கேவலமான கேம் ஆடினானுங்க. ஒரு கட்டத்துல முத்துக்குமரன் வந்து அருண், விஷால் 2 பேரையுமே பொளந்து கட்டி கேமை விட்டு வெளியே அனுப்பிட்டாங்க. இப்ப பார்த்தோம் அப்படின்னா ஜெஃப்ரி, அன்ஷிதா, பவித்ரா இந்த 3 பேரையுமே மீதி இருக்கிற 6 பேர் டார்கெட் பண்றாங்க. கேம் அதுதானங்க, நீ ஒண்ணு பண்ணா அது உனக்கு திரும்ப வருமா இல்லையா? நீ பண்ணதுக்கு சரியான செருப்படி இப்ப உனக்கு கிடைக்குது. அதுதான் என்னோட கருத்து. இதுல பல பேர் வந்து அன்ஷிதா பவித்ரா எல்லாம் பாவம்பா, எல்லாரும் சேர்ந்து டார்கெட் பண்றாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி தற்குறித்தனமா கூவிக்கிட்டு இருக்காங்க. எப்பா லைவ் ஸ்ட்ரீம பாருங்கப்பா. இந்த அன்ஷிதாவை பொறுத்தளவுல லோக்கல் ரவுடி மாதிரி எல்லாரையும் தூக்கி போடுது. பிளாக் பண்ணி விளையாடுறது வேற, அடிச்சு ஆடுறதுங்கிறது வேற. அன்ஷிதா அடிச்சு ஆடிக்கிட்டு இருக்காங்க. அடுத்தவங்களுக்கு காயம் வர்ற மாதிரி தான் அன்ஷிதாவோட எல்லா நடவடிக்கையுமே இருக்குது. அதே நேரத்துல அன்ஷிதா, பவித்ரா இந்த 2 பேரையுமே பிளாக் பண்ற ஜாக்லினா இருக்கட்டும், மஞ்சரியா இருக்கட்டும், பிளாக் தான் பண்றாங்க. அவங்களுக்கு அடிபடக்கூடாது அப்படிங்கறதுல ரொம்பவே கவனமா இருக்கிறாங்க. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா எச்ச ஜெஃப்ரியை பொறுத்தளவுல எச்சத்தனமா கேம் ஆடிக்கிட்டு இருக்கான். என்ன பிடிக்கிறியா, உன்னை காயப்படுத்துவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேவலமான கேமை ஜெஃப்ரி ஆடிக்கிட்டு இருக்கான். இப்படி இந்த டாஸ்க் ரொம்பவே ரூடா போயிட்டு இருக்குது. ஆனா கேப்டனா இருக்கிற விஷால் வந்து வெறும் ஒரு பச்சோந்தி பொறுக்கி அப்படின்னு சொல்லலாம். அதாவது தர்ஷிகா Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கும் போதே ஒரு சைடு தர்ஷிகா, ஒரு சைடு அன்ஷிதா அப்படிங்கிற மாதிரி தான் விஷால் வந்து கேவலமா நடந்துகிட்டு இருந்தான். இந்த டாஸ்க்ல அன்ஷிதா படு கேவலமா பல வேலைகள் பண்றாங்க. ஜாக்லின், மஞ்சரி இவங்கள பல இடங்கள்ல வம்பிழுக்கிறாங்க, அநாகரிகமான வார்த்தைகள் பயன்படுத்துறாங்க. எந்த இடத்துலயுமே கேப்டனா இருக்கிற விஷால் வந்து கண்டிக்கிறதே கிடையாது. அதே நேரத்துல அன்ஷிதா, ஜெஃப்ரி, பவித்ரா இவங்க கூட உட்கார்ந்து நீங்க சூப்பரா கேம் ஆடுறீங்க, அவங்க தான் தப்பு அப்படிங்கிற மாதிரி புரணி பேசிட்டு இருக்கான். இல்லை, நீ கேம் ஆட வந்திருக்கடா, கேம் ஆடுறா, வந்த முதல் நாள்ல இருந்து இன்னைக்கு வர புரணி தானே பேசிட்டு இருக்க. அந்த அளவு தொடர்நடுங்கியா இருந்தா எதுக்காகடா Bigg Boss வீட்டுக்குள்ள வந்து தொலைஞ்ச? ஆமாங்க, இந்த விஷால பார்க்கும் போதே இரிட்டேட் ஆகுது. நேரடியா பேசுறதுக்கு தைரியமும் கிடையாது. அது மட்டும் இல்லாம இந்த வார கேப்டனா இருந்துகிட்டு முழுக்க முழுக்க ஜெஃப்ரி அணிக்கு சொம்பு தூக்கி இருக்கான் விஷால். இன்னொரு சைடு சௌந்தர்யா, சௌந்தர்யா எல்லாம் என்னத்தை கிழிச்சிச்சு நீ, சௌந்தர்யாவுக்கு ஓட்டு போடுறாங்க அப்படிங்கிறது எனக்கு இதுவரையா புரியாத புதிராவே இருக்குது. ஆமா தானங்க, இந்த சீசனை பொறுத்தளவுல தொடங்கி 70 நாள் தாண்டிருச்சு. இதுவரையா எந்த டாஸ்க் விளையாண்டு சௌந்தர்யா ஜெயிச்சதே கிடையாது. ஆனா உண்மையாவே சௌந்தர்யாவுக்கு டாஸ்க் புரியாது, டாஸ்க் விளையாட மாட்டாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. சௌந்தர்யா இதுக்கு முன்னாடி ஒரு RealityShow ல கலந்துருக்காங்க. அது வந்து முழுக்க முழுக்க டாஸ்க் சம்பந்தமான ஷோ. அந்த ஷோல சௌந்தர்யா எப்படி பெர்ஃபார்ம் பண்ணாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். உண்மையான சௌந்தர்யா அதுதான். இப்போ Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிறது நான் கியூட்டான பொண்ணு, நான் ரொம்பவே வெகுளியான பொண்ணு, எனக்கு ஒண்ணுமே தெரியாது, எனக்கு ஒண்ணுமே புரியாது, நான் ரொம்ப இன்னசென்ட் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேவலமான நடிப்பை போட்டுக்கிட்டு இருக்கிற போலியான சௌந்தர்யா தான் இப்போதைக்கு Bigg Boss வீட்டுக்குள்ள இருந்துகிட்டு இருக்குது. சரி, நீ போலியா இருந்துட்டு போ, மக்களை ஏமாத்திக்க, எப்படி வேணாலும் நடிச்சுக்க. அதே நேரத்துல முழுக்க முழுக்க அடுத்தவனை குறை சொல்லிக்கிட்டே இருக்கிற. ஆமா தானங்க, ராணுவ கையை உடைஞ்சு கிடக்கான். அந்த நேரத்துல இவன் என்ன சொன்னா, அவன் நடிக்கிறான், அவனுக்கு கையெல்லாம் உடையல, அவன் போலியா இருக்கிறான், அவன் கண்டென்ட்டுக்காக தான் இதெல்லாம் பண்றான் அப்படிங்கிற மாதிரி பேசினேன். அதே மாதிரிதான் நேத்து அருணுக்கு அடிபடுது. அந்த இடத்துல என்ன சொல்ற, அவருக்கு அடிலாம் படல, அதனாலதான் நான் முத்துக்குமரன் கோட்டையை இடிச்சேன்னு சொல்ற. இன்னைக்கு என்ன சொல்ற, ஜாக்லினோட காலு அன்ஷிதா மஞ்சரி இவங்களுக்கு அடியில மாட்டிக்கிடுது, கால் வலிக்கு கால் வலிக்கு அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே ஜாக்லின் கத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அன்ஷிதாவை பொறுத்தளவுல நடிக்கிறா நடிக்கிறா, மஞ்சரியும் ஜாக்லின் நடிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி கத்திக்கிட்டு இருக்கா. இதையும் பார்த்துட்டு விஷால்கிட்ட பேசிட்டு இருக்குது, ஜாக்லினுக்குலாம் அந்த அளவுலாம் கால்ல அடிபடல, அவ மயக்கம் வர்ற மாதிரி தான் போலியா நடிக்கிறா, அவளுக்குலாம் அடியே படல, நான் பாத்துக்கிட்டு தான் இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி விஷால்கிட்ட சொல்றா. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா ஜெஃப்ரி, அன்ஷிதா, பவித்ரா, விஷால், சௌந்தர்யா இந்த 4 பேரும் உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல சௌந்தர்யா பேசும்போது ஜாக்லினோட கால் அடியில தான் இருந்துச்சு, ஜாக்லின் காலுக்கு மேல மஞ்சரியும் அன்ஷிதாவும் இருக்கிறாங்க, இருந்தாலும் அதெல்லாம் அந்த அளவு வலிக்காது, ஒரு ஆள் மிதிச்சா எவ்வளவு வலிக்குமோ அப்படிதான் வலிக்கும். அந்த இடத்துல ஜாக்லின் வந்து ரொம்பவே போலியா நடிச்சாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுது. எப்பா இந்த நாடகக்காரிய கீழே போட்டு 4-5 பேர் மிதிங்கடா, மிதிச்சதுக்கு அப்புறமா பாக்குற நாங்க ரிவ்யூ பண்றோம், அவ போலியா நடிக்கிறா, அவளுக்கு வலிக்கவே செய்யாது, அவளுக்கு கை ஒடிஞ்சாலும் கால் ஒடிஞ்சாலும் அவ போலியா தான் நடிச்சிட்டு இருக்கா அப்படிங்கிறத நாங்க ரிவ்யூ பண்றோம். ஆமாங்க, இந்த சௌந்தர்யா பண்றதை பார்க்கும்போது அந்த அளவு இரிட்டேட் ஆகுது. அவனுக்கு எப்படி வலிக்குது அப்படிங்கறது அவனுக்கு தான் தெரியும். அதை விட்டுட்டு அடுத்தவனுக்கு வலிக்குதா வலிக்கலையா அப்படிங்கறத இந்த மாதிரி பார்த்தோன்னா கண்டுபிடிச்சிருவாங்களாம். வலிக்குன்னு சொல்றவன் போலியா நடிக்கிறான் அப்படிங்கறது தான் சௌந்தர்யாவோட வாக்குவாதமா இருக்குது. பார்க்கும் போதே கேவலமா இருக்குங்க. அதே மாதிரி இன்னைக்கு காலையில இருந்து ஒரே புலம்பல். இன்னைக்கு காலையில இல்ல, நேத்து ராத்திரி இருந்தே புலம்பிட்டு இருக்காங்க. நான் Bigg Boss வீட்டுல இருந்து வெளியே போறதுக்கு முன்னாடி எந்த டாஸ்கையும் ஜெயிக்க மாட்டேனா, எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்காதா, வெற்றி அப்படிங்கிறது என் கனவுல தான் நடக்குமா அப்படிங்கிற மாதிரி புலம்பிட்டு இருக்குது. ஏம்மா நீ நீயா இருந்தா ஜெயிச்சிருப்பம்மா, உன்னை பொறுத்தளவுலதான் ஒரு இன்னசென்ட் அப்படிங்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கியே, அந்த நடிப்பையாவது உருப்படியா போட்டாலும் பரவாயில்ல, இன்னசென்டா நீ என்னத்த பண்ண? சரி, இன்னசென்டா இருக்கிற ஒரு நபர் அடுத்தவங்களை மார்க் பண்ணுவாங்களா, கேலி கிண்டல் பண்ணுவாங்களா, ப்ரொவோக் பண்ணுவாங்களா, இரிட்டேட் பண்ணுவாங்களா, ட்ரிகர் பண்ணுவாங்களா? இது எதுவும் பண்ண மாட்டாங்க. ஆனா நீ இவ்வளவு கேவலமான வேலைகளையும் பண்ணிட்டு நான் இன்னசென்ட்னு சொன்னா எவன் நம்புவான்? அதையும் நம்பிட்டு பல தற்கூரிகள் உனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு சொம்பு தூக்கிட்டு ரிவ்யூ பண்றானுங்க பாருங்க, அவனுங்களே மாதிரி ஒரு எச்ச கிடையவே கிடையாதுன்னு சொல்லலாம். ஆமா தானங்க, ஓப்பனா பாக்குறாங்க. இந்த டாஸ்க்ல கூட 3 பேர் இவ்வளவு கஷ்டப்பட்டு வழியில துடிக்கிற நேரங்கள்ல கூட கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம போலியா நடிக்கிறாங்க, அவங்களுக்கு வலிக்கல அப்படிங்கிற மாதிரி இந்த சௌந்தர்யாலாம் பேசுறத பார்க்கும்போது இதெல்லாம் ஒரு பொண்ணா அப்படிங்கிற அளவுக்கு நமக்கு வெறுப்பு தான் வருது. அதே மாதிரி இந்த டாஸ்கை பொறுத்தளவுல அன்ஷிதாவோட கேரக்டர் முழுசா வெளியே வந்துருச்சு அப்படின்னே சொல்லாங்க. இவ்வளவு நாள் நான் அன்பானவ, எனக்கு கோவமே வராது, நான் ரொம்பவே நல்ல பொண்ணு, அமைதியான பொண்ணு அப்படிங்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு தான் அன்ஷிதா எவ்வளவு பெரிய பஜாரி அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிய வந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இவ்வளவு நாள் வந்து ஜாக்லின் தான் போலியா நடிக்கிறாங்க அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா உண்மையாவே இவ்வளவு நாள் ரொம்பவே போலியா இருந்தது அன்ஷிதா தான். அன்ஷிதா அளவுக்குலாம் Bigg Boss வீட்டுக்குள்ள யாருமே நடிக்கல. லைவ் ஸ்ட்ரீம் பாத்திருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், அந்த அளவு ரூடா தான் எல்லாரையும் ஹேண்டில் பண்றாங்க, போட்டு மலத்துறாங்க. அடிபட்டா என்ன, செத்தா என்ன, கால் உடஞ்சா எனக்கு என்ன, என்ன பிடிக்காத, என்ன பிடிச்சா நான் அடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி தான் அன்ஷிதாவோட கேம் பிளே இருக்குது. அதே மாதிரி ஜெஃப்ரியை நான் முதல்ல இருந்தே சொல்லிக்கிட்டு தாங்க இருக்கிறேன். அவன்லாம் ராணுவ எப்போ அடிச்சானோ அப்பமே அவனுக்கு ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்பியிருக்கணும். அவன் இந்த டாஸ்கை பயன்படுத்தி வயது பாரபட்சம் இல்லாம தீபக்க நேத்து தள்ளி விட்டுருக்கான், இன்னைக்கு ரஞ்சித்தை போட்டு உருட்டு உருட்டுன்னு உருட்டுறான். முத்துக்குமரன் வந்து ஜெஃப்ரியை பிளாக் பண்ணி நிப்பாட்டுறதுக்கு தான் ட்ரை பண்றாரு. ஆனா ஜெஃப்ரி வந்து என்ன பிடிச்ச உன்னை கொன்றுவேன் அப்படிங்கிற அளவுக்கு முத்துக்குமரன் கழுத்துல லாக் போட்டு நெரிக்கிறான். அந்த நேரத்துல லைவ் ஸ்ட்ரீம் பார்க்கும்போது நமக்கே மனசு பதபதைக்கிற மாதிரி இருந்துச்சு. அந்த அளவு ஜெஃப்ரியோட ஆட்டம் ரொம்பவே ரூடாவும் ஒரு கொலவெறியோட ஆடுற மாதிரி இருக்குது. இந்த டாஸ்கை இப்படியே நீட்டிக்கொண்டு போகாம முதல்ல இந்த ஜெஃப்ரி, அன்ஷிதா இந்த ரெண்டு பேரையுமே கண்டிக்கணும். அதே மாதிரியே பவித்ராவை மாதிரி ஒரு அழுகுனி ஆட்டம் ஆடுறவங்களை இதுவரையா நம்ம பார்த்ததே கிடையாது. அதாவது இவ்வளவு நாள் வந்து அவங்க தான் இன்னசென்டா நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம என்னோட கருத்துக்களை யாருமே கேட்க மாட்டேங்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கதை கட்டிக்கிட்டு இருந்தாங்க. போன வாரம் வீக்கெண்ட்லயே விஜய் சேதுபதி தரமா வச்சு செஞ்சிருப்பாரு. என்னம்மா உன்னோட கருத்துக்களை யாரும் கேட்க மாட்டேங்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ற, அதே நேரத்துல யாராவது உங்ககிட்ட கருத்துக்களை சொல்ல சொன்னா நான் எதுக்காக சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி உட்கார்ந்துருக்க, எதுதான் உண்மை, அவங்க கேட்கறாங்களா இல்லனா நீ சொல்லாம இருக்கிறியா அப்படிங்கிற மாதிரி தரமா பவித்ராவோட முகத்திரையை கிழிச்சிருந்தாரு. இந்த வாரம் ஃபயர் மூடு அப்படிங்கிற மாதிரி விளையாட தொடங்கினாங்க. அவங்கள பொறுத்தளவுல ஃபயர் மூட் அப்படின்னா கடினாயா மாறி அடுத்தவங்களை கடிக்கிறது. நேத்துக்கான டாஸ்க்ல ஜாக்லின், மஞ்சரி ரெண்டு பேருமே கடிச்சிருப்பாங்க. என்ன பிளாக் பண்ணீங்க, நான் தெரிஞ்சு கடிக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஏமா தெரியாம கடிக்கிறதுக்கு உன்னோட வாய் உன் உடம்புல இருக்கா இல்லைன்னா தனியா இருக்குதா? கொஞ்சமாவது பொருந்துற மாதிரி பொய் சொல்லு பவித்ரா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதே மாதிரி இன்னைக்கான டாஸ்கை பொறுத்தளவுலையும் குடுக்கிற அணில் பொம்மைய கோட்டைக்குள்ள வச்சுதான் காப்பாத்த சொல்றாங்க. ஆனா இந்த அம்மாவை பொறுத்தளவுல ஒண்ணு துணிக்குள்ள வச்சுக்கிடுது, இல்லனா மார்போட சேர்த்து அணைச்சுக்கிடுது. மார்போட சேர்த்து அணைக்கும் போது எப்படிங்க புடுங்க முடியும்? அத மஞ்சரி, ஜாக்லின் ரெண்டு பேருமே புடுங்கிறதுக்கு ட்ரை பண்றாங்க. ஆனா அந்த இடத்துல ஒரு ஆண் வந்து புடுங்க முடியுமா? இது ஒரு கேமா? பவித்ரா ஆடுறது ஒரு கேமாங்க? கேவலமான அழுகையினை ஆட்டம் அப்படிங்கிறது என்னோட கருத்து. என்னதான் இருந்தாலும் Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல விஷால், அருண், சௌந்தர்யா, ஜெஃப்ரி, அன்ஷிதா, பவித்ரா இந்த 6 பேரோட கூட்டணி படு கேவலமா கேம் ஆடிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது என்னோட கருத்து. Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இவங்களை பத்தின உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அதே மாதிரியே இந்த PR அக்காவை பத்தி நீங்க என்னங்க நினைக்கிறீங்க? PR அக்காவை யாராவது பேசிட்டாங்க அப்படின்னா PR அக்கா பொங்கிட்டு வருவாங்க. அதே நேரத்துல அடுத்தவன் வழியில துடிக்கிறத கூட அவன் நடிக்கிறான், அவனுக்கு வலிக்கவே இல்ல, எனக்கு தெரியுது அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. இந்த கூமுட்டையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.